ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுடிக்கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் பாடிய திருப்பாவையின் இருபத்தி ஓராவது நாள் பாசுரம் இன்று. இந்த பாசுரத்திலிருந்து கண்ணனோடு நேரே உரையாடுகிறாள் ஆண்டாள். கண்ணனை நேரே எழுப்புகிறாள் இந்த பாசுரத்தில். ஏற்ற கலங்கள் என்ற பாசுரம். நந்தகோபாலனை முதல் இரு வரிகளால் கொண்டாடிவிட்டு, அப்படிப்பட்ட நந்தகோபாரின் மகனே கண்ணனே எழுந்து வா என்று கூப்பிடுகிறாள். வள்ளல் பெரும் பசுக்கள், அந்த ஊரில் இருக்கிற பசுக்கள்லாம், நந்தகோபாலன் கிட்ட இருக்கிற பசுக்கள்லாம் பெரும் பசுக்கள், வள்ளல் பெரும் பசுக்களாம். எப்படிப்பட்ட பசுக்கள்னா பாலை சொரிந்து கொண்டே இருக்கும். பாத்திரத்தை மாற்றி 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 வைக்க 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 பால் வழிந்து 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 பாலை சொரிந்து கொண்டே இருக்குமா. அப்படிப்பட்ட வள்ளல் தன்மை உள்ள பசுக்களை உடைய ஆற்றப்படைத்தானான நந்தகோபாலன். நந்தகோபாலன் இங்கே பேர் சொல்லலை, ஆற்றப்படைத்தான் மகனேன்னு சொல்கிறதால ஆற்றப்படைத்தான் என்று நந்தகோபாலனை நாம் வைத்துக்கொள்கிறோம். அப்படிப்பட்ட நந்தகோபாலனின் மகனே கண்ணனே அறிவுராய், கண் விழித்து பார்ப்பாய். நீ ஊற்றமுடையவன். எதில் உனக்கு ஊற்றம்? அடியார்களை ரட்சிப்பதில் நல்ல ஊற்றமுடையவன் நீ, பெரியவன் நீ, பெரியாய். அப்படி ரட்சித்துவிட்டு நான் தான் ரட்சித்தேன் என்ற பெருமை கூட நீ பட் பட்டுக்கொள்ள மாட்டாய். அப்படிப்பட்ட பெரியவன் நீ. உலகிற்கு தோற்றமாய் நின்ற சுடர் நீ. நீ செய்த லீலா வினோதங்கள், நீ செய்த சேட்டிதங்கள், நீ செய்த நீ அடியவர்களுக்கு செய்த அனுகிரகங்கள், இப்படி ஒரு ஒரு கோவில்களையும் பார்த்தா ஒரு ஒரு திருக்கோலத்தில் பெருமாள் ஏ ஏழியிருக்கார். எதற்காக ஏழியிருக்கார்? அவர் அப்போ செஞ்சதை நமக்கெல்லாம் உணர்த்துவதற்காக, நமக்கு அந்த தோற்றத்தை காண்பிப்பதற்காக அந்தந்த திருமா அந்தந்த ரிஷிகளுக்கோ இல்லை முனிவர்களுக்கோ அந்த காட்சியை கொடுத்து அவர்களாலோ இல்லை மற்ற ராஜாக்களாலோ கோவில்களை நிர்மா கட்டி அதில் பெருமான் அந்தந்த தோற்றத்தோடு நமக்கு காட்சி கொடுத்துட்டுருக்கார். அப்படி உலகுக்கு உன்னை தோற்றுவிக்க செய்தவன் நீ, சுடர் நீ. அப்படி இரு இருக்கிற உன்னை சேவிக்க வரும் அடியவர்களை கண்டால் உன் ஒளி உன் முகம் ஒளிர்கிறது. அப்படிப்பட்ட சுடர் போன்றவன் நீ, எழுந்து வா என்று கண்ணனை போற்றி ஆண்டாள் கூப்பிடுகிறாள். யாரெல்லாம் வந்திருக்காங்க இங்க? உனக்கு விரோதிகளாக உள்ளவர்கள் கூட தங்கள் வலிமையை தொலைத்து உனக்கு அடியவர்களாகிவிட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் உன் வாசல்ல வந்து நின்றுருக்கா. எப்படி நிற்கிறான்னா, உன்னை சேவிக்கலைன்னா அவளால் இனி உயிர் தரிக்கவே முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு ஆற்றாவர்களாக ஆயிட்டா. மாற்றானா இருந்தவர்கள், விரோதிகளாக இருந்தவர்கள் இன்னைக்கு ஆற்றானா ஆயிட்டா, உனக்கு அடியவர்களாயிட்டா. அப்படிப்பட்ட அடியவர்கள்லாம் உன் திருவடியை சேவிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். நாங்களும் வந்திருக்கிறோம் கண்ணா. எதற்காக வந்திருக்கிறோம் நாங்கள் பெண்கள் அத்தனை பேரும்? உன்னை போற்ற வந்திருக்கிறோம், உன் கீர்த்தியை பாட வந்திருக்கிறோம், உன்னை புகழ வந்திருக்கிறோம், உன் குணங்களை பாட வந்திருக்கிறோம். கண்ணா எழுந்து வா என்று பிரார்த்திக்கிறாள். ஆற்றப்படைத்தான் மகனே அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்தோட ஒரு சாரமான கருத்து. யார் ஆற்றப்படைத்தான் என்றால் சுவாமி எம்பெருமானார் தான் ஆற்றப்படைத்தானாம். எப்படி அந்த ஊர்ல இருக்கிற பசுக்கள் வந்து பாலை சொரிந்து கொண்டே வழிய வழிய பாத்திரம் வழிய வழிய மாத்த மாத்த சொரிந்து கொண்டே இருக்கிறதோ, அப்படி சுவாமி எம்பெருமானார் அவருக்கு அவர் காலத்தில் இருந்த த அவருடைய சிஷ்யர்களுக்கு உபதேசங்களையும் அர்த்தங்களையும் கொடுத்து கொண்டே இருப்பாராம். எப்படி கொடுப்பார்னா, அந்த சிஷ்யர்கள் அவர்கள் அவர்களுக்கு உள்ள வந்து சேர்ந்த சிஷ்யர்களுக்கு இன்னும் மிகுதியாக மிகுதியாக அர்த்தங்களையும் உபதேசங்களையும் பண்ணும் அளவிற்கு சுவாமி வந்து இவாளுக்கு அர்த்தங்களை சொல்லியிருப்பாராம். அப்படி ஒரு கடாட்சத்தோடு சுவாமி வந்து தன் சிஷ்யர்களுக்கு உபதேசம் பண்ணுவாராம். பாத்திரத்தை மாற்ற மாற்ற பொங்கி பொங்கி பாலை பசுக்கள் சொரிவது போல எத்தனை சிஷ்யர்கள் வந்தாலும் சிஷ்யர்களுக்கும் அவர்களுக்கும் அவர்கள் சிஷ்யர்கள் அவர்கள் சிஷ்யர்கள் இப்படி எத்தனை பேர் வந்தாலும் அவர்கள் எல்லோரும் அர்த்தங்களையும் உபதேசங்களையும் பொங்க பொங்க பண்ணுவாளாம். அப்படிப்பட்ட அனுகிரகத்தை சுவாமி எம்பெருமானார் தன் சிஷ்யர்களுக்கு பண்ணாராம். அப்படி ஆற்றப்படைத்தான் என்று சுவாமி ராமானுஜரையே இந்த பாட்டில் கூறுவதாக நம் வியாக்கியாதாரர்கள் கூறுகிறார். இப்படி கண்ணனை எழுப்பிவிட்டாள். கண்ணனும் எழுந்து வந்தார். இப்போ அடுத்த பாசுரத்தில் அவர்கிட்ட என்ன சொல்றா அப்படிங்கிறத நாம் நாளை பார்க்கலாம். சுவாமி எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய், ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய், ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே, தோற்றமாய் நின்ற சுடரே தூயிலேழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே, ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே, போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலொரெம் பாவாய். ஆய்.